குமரி மாவட்டம் கேரளாவின் குப்பை கூடை அல்ல. குமரி மக்களவை உறுப்பினர் விஜய் வசந்த் கடும் கண்டனம். கேரளாவிலிருந்து கோழிக்கழிவுகள் மற்றும் மருத்துவ கழிவுகளை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொட்ட வரும் வாகனங்களை பொதுமக்கள் சிறைப்பிடித்து காவல்துறையினருக்கு ஒப்படைத்து வருகின்றனர். இந்நிலையில் நாகர்கோவில் அடுத்த மருங்கூர் பகுதியில் இன்று கோழிக்கழிவு மற்றும் மருத்துவ கழிவுகளை அப்பகுதியில் கொட்ட வந்த வாகனத்தை அப்பகுதி மக்கள் சிறைப்பிடித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த குமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் சம்பவ இடத்துக்கு நேரில் வந்து வாகனத்தை பார்வையிட்டார். அதில் கோழிக்கழிவு மற்றும் மருத்துவ கழிவு இருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். பின்னர் இந்த கழிவு வாகனத்தை உடனடியாக போலீசில் ஒப்படைக்க உத்தரவிட்டார். மேலும் கழிவுகளை கொட்ட வரும் பண்ணைகளை சீல் வைக்கவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அப்போது காங்கிரஸ் நிர்வாகிகள் காளப்பெருமாள், ஹெலன் உட்பட பலர் உடன் இருந்தனர்.
என்றால் வந்து ஏற்கனவே வந்து இந்த மாதிரி வரக்கூடாது என்று பல பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கிறது. பல முறை வந்து எச்சரிக்கையும் விட்டாச்சு. இதையும் தாண்டி இந்த கழிவுகளை வந்து இங்கே கொண்டு வந்து கன்னியாகுமரி மாவட்டம் வந்து வெறும் ஒரு குப்பை கிடங்கு அல்ல, இங்கே வந்து ஒரு செழிப்பான மாவட்டம். இங்கே வந்து அவங்க இது குப்பையை போடுவதற்கு நம்ம ஒரு பொழுதும் நம்ம ஒத்து கொள்ள மாட்டோம். மீண்டும் மீண்டும் இதை செய்தால் கண்டிப்பாக வந்து எல்லையில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்னு சொல்லி.
ரைட், நன்றி.